Hello everyone, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கான டாபிக் வந்துட்டு candle wax reading. ஓகேவா? ஸோ மூணு கேண்டில்ஸ் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் கலர், நெக்ஸ்ட் பிளாக், அதுக்கு அடுத்து வந்துட்டு பர்பிள். ஸோ இந்த மூணு கேண்டிலில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. Pile number one two three. ஓகேங்களா? மோர் தென் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம், because இது எல்லாமே ஜென்ரல் ரீடிங். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one pile number one. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ I think தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த லைட் ஃப்ளாஷ் தெரியுது, பட் ஓகே பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் ஒன், உங்களோட லைஃப்ல வரக்கூடிய நாட்கள்ல எஸ்பெஷலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு பிளேஃபுல்லான ஒரு பர்சனை மீட் பண்ணுவீங்க. பிளேஃபுல் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப ஒரு விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. அவங்களோட இருக்கிறப்போ வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பிளேஃபுல்லான ஒரு கேரக்டர், இது வரைக்கும் மீட் பண்ணாத ஒரு கேரக்டரை மீட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அண்ட் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க வித் லவ். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்துட்டு போவீங்க. ஸோ ட்ராவல் தெரியுது. மேபி லவ்டு ஒன்ஸோட போக வாய்ப்புகள் இருக்கு. பட் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வரக்கூடிய எவ்ரி ட்ரிப்பாக இருக்கட்டும், டூராக இருக்கட்டும், நல்லா இருக்கும். எஸ்பெஷலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லலாம் நல்லா இருக்கும். அண்ட் இந்த இயர் எண்டுக்குள்ளரே வந்துட்டு போவீங்க, லவ்டு ஒன்னோட எங்கேயாவது போவீங்க. ஒரு ஒரு ஹாப்பி மெமரிஸ் கண்டிப்பாக கிரியேட் பண்ணுவீங்க. ஒரு ப்ரப்போசல் தெரியுது. சம்ஒன் ஒரு பொக்கேயோட இல்லைன்னா வந்துட்டு ஒரு சம்திங் ஒரு கிஃப்ட்ஸோட உங்களை வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்கு.
I think யாரோ இப்போ வந்து ஒரு ஹிடன் ஹோப்போட இருக்காங்களே உங்க மேல, வெளியில காமிக்கல, பட் ஆனா வந்துட்டு தெரியும். உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, டைம் கிடைக்கல, ஒரு ப்ரைவசி கிடைக்கல. ஸோ பட் ஆனா இந்த டைம் வந்துட்டு ஏதோ ஒரு வழியில வந்துட்டு கனெக்ட் ஆவாங்க. அண்ட் ஆல்சோ சி, ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு மேலேயோ இல்லை ஒரு நபர் மேலேயோ உங்களுக்கு ஒரு சீக்ரெட் ஃபீலிங்ஸ் இருக்கு. அது ரொம்ப நாளாவே இருக்கு, ஆனா அது இன்னும் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணல. That secret feeling அது இன்னுமே இருக்கு. ஸோ மச் ஹேப்பன், நிறைய நடந்திருந்தாலும் ரெண்டு பேரும் வேற வேற இதுல மூவ் ஆன் ஆகியிருந்தாலும் அந்த ஃபீலிங்ஸ் இன்னும் அப்படியே இருக்கு, காமிக்குது. மேபி அது நெக்ஸ்ட் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், வாய்ப்பு இருக்கும். ஸோ எனக்கு L shape, U shape, number one, eleven, seven, C Y இந்த இதெல்லாம் தெரியுதா? சரி, எனக்கு இதுல வந்திருக்கிறதே நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹிடன் ஃபீலிங்ஸ் தான் நிறைய இருக்கு. ஹிடன் ஃபீலிங்ஸ் வெளியே வர வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் மனசை விட்டு சொல்லாத விஷயங்கள், எக்ஸ்பிரஷன் பண்ணாத விஷயங்கள்லாம் வெளியே வர வாய்ப்பு இருக்கு. Okay, so more of hidden feelings தான் தெரியுது. சீக்ரெட் க்ரஷ்ஷு, சீக்ரெட் ஃபீலிங்ஸ் இதெல்லாம் வந்துட்டு இந்த எல்லா ஒரு கைண்ட் ஆஃப் லவ் ட்ராமாவே சொல்லுவேன், அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். சரி, ஒரு விஷயத்துல வந்துட்டு டிவைன் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, what ever happens நீங்க உங்களோட ட்ரூ செல்ஃபை மட்டும் விட்டுற வேண்டாம். Because இந்த ஓவர் லவ் இந்த இதுல வந்துட்டு நீங்க உங்களவே வந்துட்டு மறக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் வரும். உங்களோட ட்ரூ செல்ஃபே நீங்க மறந்து அவங்களோட அந்த லவ் எனர்ஜிலே அதிகமா டிராவல் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்துட்டு காமிக்குது. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ what ever happens உங்களோட ட்ரூ செல்ஃப், அந்த ஃபவுண்டேஷன் அதை மட்டும் விட்டுற வேண்டாம். இல்லைன்னா வந்துட்டு லவ்ங்கிற ஒரு இதில், அந்த ஃபீலிங்ஸுங்கிற ஒரு இதில் வந்துட்டு மற்ற விஷயங்கள் கொஞ்சம் கையை விட்டு போயிடும். அது careful. Okay okay so that's all that's all for pile number one. Thank you.
So pile number one பொறுத்த வரைக்கும் வந்துட்டு the flame வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு. The energy was so high, so peak. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இந்த லவ் எனர்ஜி பார்த்தீங்கன்னா வெரி குவிக் அண்ட் ரேண்டமாக கூட வந்துட்டு கனெக்ட் ஆகும். பட் it was intense, ரொம்ப இன்டென்ஸாக இருக்கு. ஸோ அதனால தான் வந்துட்டு தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் எது நடந்தாலும் சரி உங்களோட own true self and foundation, உங்களுக்கான ஓன் ப்ரையாரிட்டிஸை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். So that is a little bit of warning வந்து கண்டிப்பாக கொடுக்குறாங்க. Okay, so pile number one நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் டூ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணிட்டு I attract good meaningful love relationship into my life அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பிளாக் கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, pile number two, careful, energy ரொம்ப இதாகுது. Okay, very low. At the same time வந்துட்டு ஏதோ ஒரு உறவுகள் பிரிய வாய்ப்புகளும் இருக்கு. Okay, that was very strong and real. ஓகேவா? ஸோ வரக்கூடிய நாட்கள்ல ஏதோ ஒரு உறவுகள் மேபி ரொம்ப க்ளோஸ்ட் ஒன்னா இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப க கனெக்டடான ஒரு சர்க்கிளாக இருக்கலாம். யாரோ ஒருத்தவங்க பிரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கவனம். அண்ட் ஸ்ட்ராங்லி நெகட்டிவ் எனர்ஜி பயங்கரமா தெரியுது. ஸோ ஒரு சில பேர் வந்துட்டு வேணும்னே வந்து உங்களை டார்கெட் பண்ண வம்பளுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. So don't fall for them. Strong third party energy அது ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு உங்களை. ஸோ அதனால கொஞ்சம் கவனம். ஓகே, ஸோ சுற்றி இருக்கிற நபர்கள், I think C சுற்றி இருக்கிற நபர்கள் விஷயத்துல கவனம். But at the same time வந்து பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் எனர்ஜிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொடெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு வர இமேஜஸ்லாம் கொஞ்சம் வைல்டாவே வந்துட்டு இருக்கு, வெரி ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓகே, ஸோ that negativity வந்துட்டு இன்னும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ கவனம், எஸ்பெஷலி வந்து ரிலேஷன்ஷிப்லயும் சரி, உங்களுடைய அந்த ஹாப்பியான சந்தோஷமான வாழ்க்கையிலயும் சரி கவனம். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்க சோஷியல் மீடியா யூசரா இருந்தீங்கன்னா அந்த ஒரு ரெஸ்பெக்டிவ் பர்சன்ஸ் கிட்ட இருந்து உங்களோட ப்ரைவசி மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, ஸோ உங்களை ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு டாகோட இமேஜஸ் ஸ்ட்ராங்லி தெரியுது. பட் அது that negativity completely ஒரு ஒரு தெரிஞ்ச சர்க்கிள்ல இருந்தா வருவாங்க. I could see that ஸ்னேக்கோட ஒரு சே எனக்கு இதுல நிறைய வந்து அனிமல்ஸோட ஒரு இமேஜஸ் தான் நிறைய இருக்கு. So be careful, the energy was intense. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் தான் வந்து உங்களை ஏமாத்த காத்திருக்கு. அண்ட் பாசம் அன்புன்னு ஆல்ரெடி மேபி ஒரு சில பேருக்கு நீங்க ஒதுங்கி வந்திருக்கலாம், அவங்கள விட்டுட்டு, அவங்க டாக்ஸிக்குன்னு தெரிஞ்சு ஒதுங்கி வந்திருக்கலாம். பட் திரும்பி அந்த நபர் ஏதோ ஒரு வழியில மறுபடியும் கனெக்ட் ஆக ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. கேர்ஃபுல். ஓகே, ஸோ இன்னும் அவங்களோட இன்டென்ஷன் வந்துட்டு டார்க் அண்ட் ஸ்ட்ராங்கா தான் வந்து இருக்கு. ஓகே, பட் ஆனா வெளியில தெரியாது, மனசுக்குள்ளார அந்த இன்டென்ஷன்ஸ் அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு உங்களுக்கு எதிராக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. ஒன்னு உங்களோட இடத்த பிடிக்க ட்ரை பண்றாங்க, இல்லைன்னா உங்களை வந்துட்டு மத்தவங்க வெறுக்கு வெறுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைக் you know யாருக்குமே நீங்க முக்கிய இம்பார்ட்டன்ஸ் இல்லைங்கிறத வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சைலண்ட், வெரி சைலண்டான மூமெண்ட்ஸ். இப்போ நீங்க யோசிச்சா கூட இவங்களான்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நபர் இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் வெரி க்ளோஸ் இருக்கு. Careful, keep it secret, boundaries ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? பட் ஆனாலும் வந்துட்டு அந்த ஒரு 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 உறவு உங்களை பிகினிங்ல வந்துட்டு ஏதோ ஒரு உறவு உங்களை விட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. ஸோ that person any ஒன்னா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். மேபி அந்த டாக்ஸிக்கா இருக்கலாம், இல்லை உங்களோட லவ்டு ஒன்ஸாக இருக்கலாம். So that was very strong. எதிர்பார்க்காத டைம் ஒரு சில பேருக்கு தட் ஒரு ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். சி ரீடிங் வந்து என்னடா இவ்வளோ நெகட்டிவா வருதுன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு வார்னிங்னு நினைச்சுக்கோங்க. கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கிறது நல்லது. ஓகேவா? See, too much of disturbances. உங்களோட கோல், உங்க ஐடியாஸ்ல வந்து டிஸ்டர்பன்சஸ். பட் ஆனால் ஒரு சில பேருக்கு உங்களுக்கு ஸ்பிரிட் அனிமல் ஏதோ ஒரு வழியில உங்களோட கனெக்ட் ஆகும். சி அது யார் என்னன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தா கூட அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இவங்க தான்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வந்துட்டு குழப்பங்கள் இருந்துச்சுன்னா எய்தர் உங்களோட ட்ரீம்ஸ் மூலியமாக இல்லை ஏதோ ஒரு மூலியமாக உங்களோட ஸ்பிரிட் அனிமல்ஸ் உங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் தெரிய வந்துடும். ஸோ கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துட்டா நல்லது. ஓகே, ஸோ இது ஒரு அலர்ட்னஸ்க்கான ஒரு மெசேஜ்னு கூட சொல்லலாம். It's not negative, negative கிடையாது, பட் ஒரு அலர்ட்னஸ்ன்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ரைவேட்டாக இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண வேண்டாம். அது யார் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனம். Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம்.
ஒரு ஸ்ட்ராங் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியுது, மாற்றங்கள் தெரியுது. I think ஒரு கம்பேக் is very ஸ்ட்ராங்காக தெரியுது. அண்ட் ஆல்சோ பைல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசில் அவ்வளோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஒரு ஸ்லோவாக வந்து அந்த ஒரு மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப ரைஸ் பண்ணுறீங்க. I think வந்து ஏதோ ஒரு விஷயம் செய்யணும், ஒரு விஷயம் சாதிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப அதிகமாக ரைஸ் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களில் வெரி ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியாஸ் எதிர்பார்க்கலாம். ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அண்ட் கம்பேக் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கு. அண்ட் ஒரு சில பேருக்கு சுற்றி இருக்கிறவங்க ஷாக் ஆகிற மாதிரியே வந்துட்டு இருக்கும் அந்த comeback. Okay, and fitness exercises மேலே அதிகமான ஆர்வங்கள் வர வாய்ப்பு இருக்கு. லைக் ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி மூணுத்துலேயுமே ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதே ஒரு கோலாக கூட இருக்கும். அண்ட் அதுக்கு கண்டிப்பாக வந்து செயல்படுவீங்க. ஸோ டிவைன் எனர்ஜிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஓகேவா? ஸோ டிவைன் டைமிங் ஒரு சில பேருக்கு வந்துட்டு இந்த டிவைன் டைமிங் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அது இன்னும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ஃபேவரபுளான டைமிங். அண்ட் ஆல்சோ வரக்கூடிய நாட்கள்ல நீங்க இவ்வளோ நாளா மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கங்கிற கவனங்கள் அதிகமா இருந்திருக்கும். பட் ஆனா நீங்க மற்றவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்னா அந்த நபரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அந்த நபர் அதிகமா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களோட வேல்யூ நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது வந்து ஒரு சில நபர் வந்து யோசிப்பாங்க. சரி, நிறைய டைவர்ஷன்ஸ் தெரியுது, நிறைய சேஞ்சஸ் தெரியுது. பைல் நம்பர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் நிறைய டைவர்ஷன்ஸ், நிறைய சேஞ்சஸ், அது எல்லாமே ரொம்ப குயிக்கா இருக்கும். மேபி ஒரு நபர் உங்க லைஃப்ல வந்து மாறலாம், இல்ல ஒரு நபர் உங்க லைஃப்பை விட்டு வெளியே போய் மா வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த மாற்றங்கள் வரும். ஓகேவா? ஸோ சம் ஹியூஜ் சேஞ்சஸ் வந்துட்டு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த ஜேர்னி, வரக்கூடிய ஜேர்னி நிறைய கற்றுக் கொடுக்கும், நிறைய விஸ்டம், நாலேஜ் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். எஸ்பெஷலி லைஃப்னா என்ன, பீப்புள்னா என்ன, அண்ட் ஆல்சோ வந்துட்டு மோர் ஆஃப் யூனிவர்ஸ், ஸ்பிரிச்சுவல், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்துட்டு நிறைய நாலேஜை வந்து கெயின் பண்ணுவீங்க, நிறைய படிப்பீங்கன்னு சொல்லலாம். மோர் ஆஃப் லெசன்ஸ், அது சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, லைஃபாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்துட்டு பைல் நம்பர் த்ரீ வந்துட்டு பண்ணுவீங்க.
அண்ட் ஆல்சோ வந்து I think pile number three வந்துட்டு ரொம்ப வார்த்தைகள் வந்து it's very sharp, it's getting sharp, clear clear and ஷார்ப்பாக தெரியுது. அதாவது அதாவது பாயிண்டாக பேசுவாங்கன்னு சொல்லுவோம்ல, அவங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்கவே முடியாதுங்க. பாயிண்ட் பாயிண்டாக தான் பேசுவாங்க, கோவமா வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் நீங்கள் அந்த பாயிண்ட் பாயிண்டாக பேசியே நிறைய பேரை உங்கள் லைஃப்ல இருந்து துரத்திடுவீங்க. சர்க்கிளில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுது. லைக் you know நீங்கள் வந்து என்னோட எனர்ஜிக்கு மேட்ச் ஆனால் என்னோட லைஃப்லேயே என் சர்க்கிள்லேயே இருக்கலாம், இல்லைன்னா வந்து வேண்டாம். வெரி கிளியர் எனர்ஜி, வெரி கிளியரான ஒரு டெசிஷன் வந்துட்டு தெரியுது. அண்ட் நோ ரிக்ரெட்ஸ், அதுதான் விஷயம். பைல் நம்பர் த்ரீ எப்படி ஆயிரம் யோசி யோசிக்கிறவங்க இந்த இனி வரக்கூடிய நாட்கள் அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. சரி, இது வந்து எப்படின்னா ஒரு slow silent, I I feel like silent and hidden energy தான் மோஸ்ட்லி இருக்கு. அப்படியே அமைதியா இருந்து வந்து திடீர்னு ஒரு ஷாக்கிங் மாதிரி கொடுப்பாங்கல்ல ஒரு நியூஸ், அப்படிதான் இருக்கு. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி உங்க ஹேட்டர்ஸ்க்கு தான் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். I think haters in the sense அவங்களாவே வந்து உங்களை காம்படிட்டரா நினச்சிக்கிட்டு உங்களை வெறுக்கிறாங்க. ஃப்ளேம் வாஸ் ஸோ ஹை, ரொம்ப ஒரு லார்ஜ் அண்ட் இன்டென்ஸாக இருக்கு. Okay, so the energy is very strong. கண்டிப்பாக வந்துட்டு இந்த விஷயங்கள் எதிர்பார்க்கலாம், நடக்கும். But at the same time நீங்களும் வந்துட்டு நிறையா ஹெவியாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த ஃப்ளேம் எனர்ஜி ரொம்ப ஹையாக இருக்குது பாருங்களேன். ஸோ that's all. பா பைல் நம்பர் த்ரீயோட energy was so high and intense. ஓகேவா, இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் அண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியுது. Okay, so that's all for pile number three. Thank you. மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாம் தனி காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.